உச்ச நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு வெளிவந்து 24 மணி நேரத்துக்குள்ள இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு முக்கியமான கட்டுரை வெளிவருது. அந்த கட்டுரை வந்து 2 வாரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய போராட்டம் வட இந்தியால 5 மாநிலத்துல நடக்குது. இந்த போராட்டம் நேரடியாக மோடி அரசாங்கத்துக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டம். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் வட இந்தியாவில் 5 மாநிலத்தில் நடக்கக்கூடிய அந்த போராட்டத்துக்கும் நேரடியான தொடர்புடைய இன்னொரு நபர் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர் திரு அதானியினுடைய மகனான கரண் அதானி. ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவில் 5 மாநிலத்தினுடைய தலையெழுத்தையே மாற்ற மாதிரி மிக முக்கியமான சட்டத்தை இந்த மோடி அரசாங்கம் மாற்றி இருக்கிறார்கள். அதுவும் அதானியினுடைய மகன் என்ற ஒரு நபருக்காக மாற்றப்பட்டதா? இவ்வளவு காலம் அமைதியாக இருந்த வட இந்தியா, மோடிக்கு ஆதரவாக செயல்பட்ட ஹிந்தி பெல்ட், இப்ப ஏன் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க? இது குறித்து ஏன் பெரும்பாலான பத்திரிகைகள், ஊடகங்கள் செய்தி வெளியிட மறுக்கிறாங்க? இந்த போராட்டத்துக்கும் RSS அமைப்புக்கும் என்ன தொடர்பு? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக வட இந்தியாவில் அந்த குறிப்பிட்ட 5 மாநிலத்தில் RSS மிகப்பெரிய கலவரத்தை தூண்ட முயற்சி பண்ணுகிறதா? இதற்கு பின்னாடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய உள் அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathiyaraj. பெரும்பாலான போராட்டங்கள் ஒரு நாள் 2 நாள் நடக்கும். ஆனா இந்த போராட்டம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 14 நாட்களுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய 5 மாநிலத்தில் இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 5 மாநிலம் எது எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா டெல்லியில துவங்கி ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத், அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பகுதிகள். ஒட்டுமொத்தமாக இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் போராட்டம் நடக்குதா அப்படின்னா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த மோடி அரசாங்கம் தான். அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் தான். கடந்த காலங்களில் பாத்தீங்க அப்படின்னா நிலக்கரி சுரங்கமா இருக்கட்டும், இல்ல வேற எந்த மைனிங்கா இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க அதானிக்கு சாதகமாகவே பல கையெழுத்தை இந்த மோடி அரசாங்கம் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக டெல்லியில வச்சு இந்த பிரதமர் அலுவலகத்துல அதானிக்கு சாதகமான பல சட்ட திருத்தங்கள் மாற்றப்பட்டுச்சு. இது குறித்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் நிறைய ஆதாரங்களை கடந்த காலத்துல வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. டெல்லியில இருந்து நார்த் குஜராத் வரைக்கும் ஒரு நீண்ட மலைத்தொடர் தான் ஆரவல்லி மலைத்தொடர். இந்த மலைத்தொடரை சாதாரணமா நீங்க நினைச்சிடக்கூடாது. இமயமலையை விட மிக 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 பழமையான மலை இது. இமயமலைக்கு வயசே 4 கோடி. ஆனா இந்த ஆரவல்லி மலைக்கு 250 கோடி வயசு. 250 கோடி வயசு அப்படிங்கிறது வெறும் வயசு மட்டும் கிடையாது. அந்த மலைகள் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தாது பொருட்கள், மினரல்கள் இது எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் அந்த மலையில் இருக்கக்கூடிய புளோரா ஃபானான்னு சொல்லக்கூடிய காடுகளும் விலங்குகளும் பறவைகளும் மிக மிக செழிப்பான ஒரு மலை. டெல்லியிலிருந்து நார்த் குஜராத் வரைக்கும் கிட்டத்தட்ட 670 கிலோமீட்டர் அந்த மலை நீண்ட நெடியா இருக்கு. குறிப்பாக ராஜஸ்தானுடைய தார் பாலைவனம் இருக்கு பாத்தீங்களா, அங்கிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று வட இந்தியால ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய ஒரு 3-4 மாநிலத்துக்குள்ள வராம தடுக்கிறதுக்காகவே அந்த மலை இயற்கையினுடைய மிகப்பெரிய வரமாக அங்கு நின்று கொண்டிருக்கிறது. அந்த மலை மட்டும் இல்லை அப்படின்னா வட இந்தியால குறைஞ்சபட்சம் 5 மாநிலம் பாலைவனமா போயிருக்கும். மக்கள் வாழ முடியாது, எந்த தாவரங்களும் விளையாது. அது மட்டும் இல்லாமல் எந்த விலங்கு கூட அங்க வாழ முடியாத அளவுக்கான ஒரு வெப்ப மண்டலமா இருந்திருக்கும். அப்ப இயற்கையோட ஒன்றி போன இந்த மலையை பாதுகாக்க வேண்டியது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இந்தியாவிலேயே பாத்தீங்க அப்படின்னா அதிகமாக இல்லீகல் மைனிங், சட்டத்துக்கு புறம்பான சுரங்கங்கள் எங்க அதிகமா இருக்கு அப்படின்னா இங்கதான் இருக்கு. முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆரவல்லி மலைத்தொடர்ல தான் இருக்கு. இந்த ஆரவல்லியை காப்பாற்றணும், இந்த ஆரவல்லியை காப்பாற்றணும் அப்படின்னு கடந்த 25 ஆண்டுகளாக அங்கங்க பெரிய போராட்டங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்துச்சு. இது குறித்து பல வழக்குகள் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் அப்படின்னு போய் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை நடத்தப்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆரவல்லி மலை அப்படிங்கிறது ஒரே மாதிரி இல்ல, டெல்லியில் இருக்கக்கூடிய மாதிரி ஹரியானால இல்ல, ஹரியானால இருக்கிற மாதிரி ராஜஸ்தான்ல இல்ல, ராஜஸ்தான்ல இருக்கிற மாதிரி குஜராத்ல இல்ல, ஒவ்வொரு இடத்துல வேற வேற மாதிரி வேற வேற செட்டப்ல இருக்கு. அதே சமயத்துல கடல் மட்டத்திலிருந்து வேறு வேறு உயரங்களில் வேறு வேறு மாதிரி இருக்கு. இதுல இருக்கக்கூடிய மைனிங், அதாவது இல்லீகல் மைனிங்கா இருக்கட்டும், சுரங்கங்களா இருக்கட்டும், இதை எல்லாத்துக்கும் ஒரு யூனிஃபார்மான ஒரு லாவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த லால ஏற்கனவே இந்தியாவினுடைய ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியா பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதை எல்லாமே மீறப்பட்டு இந்தியாவினுடைய இன்னைக்கு மோடி அரசாங்கத்தினுடைய இந்த என்விரான்மெண்டல் மினிஸ்ட்ரி ஒரு நடைமுறையை, ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்துக்கு ஆதரவாக அந்த சட்டத்தை ஏற்று இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் கடந்த நவம்பர் மாதம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வழக்கமா பார்த்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் சில சட்ட திருத்தங்களை மக்களுக்கு எதிராக, இயற்கை வளங்களுக்கு எதிராக, அதானி அம்பானி மாதிரியான ஆட்களுக்கு ஆதரவாக, கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக பல சட்டங்களை கொண்டு வரும்போது உச்சநீதிமன்றத்தில் போய் அதை தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றமே இந்த சட்டத்தை அவமதிச்சு ஏத்திருக்கிறாங்க. அதுதான் நமக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கு. ஏற்கனவே ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆரவல்லி மலைத்தொடர்ல கிட்டத்தட்ட 30 மீட்டருக்கு மேல இருக்கிறத மட்டும் மலையா கன்சிடர் பண்ணலாம், 30 மீட்டருக்கு கீழே இருக்கிறத நம்ம மலையா கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. அதை சுரங்கங்களுக்கு அந்த மலைகளை வெட்டி கற்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய லைம்ஸ்டோன் தாது பொருட்களை எடுத்து ஏற்றுமதி பண்ணிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் வித்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்துச்சு. ஒட்டுமொத்த ஆரவல்லி மலையில 40% காலி ஆயிடும், இந்த 30 மீட்டர் அப்படிங்கிறது 40% மலையை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த மோடி அரசாங்கத்தினுடைய என்விரான்மெண்டல் மினிஸ்டர் திரு பூபேந்தர் யாதவ் ஒரு புது சட்டத்தை கொண்டு வராரு. அந்த சட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 100 மீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய மலையை, அதாவது ஒட்டுமொத்த ஆரவல்லி மலையில 100 மீட்டருக்கு கீழே இருக்கிறது எதையுமே நீங்க மலையாவே கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை, அதை நீங்க வெட்டி எடுத்துக்கலாம், அதில் வைண்டிங் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சட்டத்தை தான் கடந்த நவம்பர் மாதம் 20ஆம் தேதி யாரு உச்சநீதிமன்றம் ஏத்துக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. 100 மீட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வெட்டி எடுத்தா கிட்டத்தட்ட ஆரவல்லி மலையினுடைய 90% வெட்டி எடுக்கிறதுக்கு அரசாங்கமே அப்ரூவல் கொடுக்குற மாதிரி, இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டும் இதை சரின்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்களும் சரி, இயற்கையின் மீது ஆர்வம் கொண்டவர்களும் சரி, எல்லாருமே பதட்டமாகறாங்க. அதை விட இன்னொரு மோசமான பதட்டம் என்ன அப்படின்னா, இந்த மலைத்தொடருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்களும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களும். ஏன்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய தார் டெசர்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த தார் டெசர்ட்ல இருந்து வர்ற காத்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா மொத்தமா முடிஞ்சுச்சு.
ஏன் இதை தார் டெசர்ட்டோட நம்ம கம்பேர் பண்ணி பேசிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆரவல்லி மலையினுடைய 2/3 ராஜஸ்தான்ல தான் இருக்கு. இவங்க வெட்டி எடுக்க போற மெஜாரிட்டி ராஜஸ்தான்ல தான் இருக்கு. ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த மலையை இவங்க வெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா மொத்தமா முடிஞ்சிச்சு. டெல்லியில மனுஷன் வாழ முடியாத அளவுக்கு மோசமா போயிடும். ஏற்கனவே டெல்லியில சம்மர்ல வாழ முடியாத அளவுக்கு வெப்பம் அதிகமா இருக்கு, புவி வெப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையில இது மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய பாவத்தை இந்த மோடி அரசாங்கம் செய்யறாங்க. இது குறித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு மிக முக்கியமான கட்டுரை வெளிவருது. அந்த கட்டுரையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 71,000க்கும் அதிகமான இல்லீகல் மைனிங் ஒர்க்கு கடந்த 4-5 ஆண்டுகளில் அதிகமாக நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இது ஏதோ மொத்த ஆரவல்லியில கிடையாது, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த 2/3 மட்டும் 71,000 சுரங்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறன. இது எல்லாமே இல்லீகல் தான், லீகலே கிடையாது. இதுல குறிப்பாக கடந்த 7 ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட 40,175 ஆழ சுரங்கங்கள் தோண்டப்பட்டிருக்கு. இது எல்லாமே அந்த மலையை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, கடந்த 2023ல இருந்து 2025 மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு இதே போல நடந்துட்டு இருக்கக்கூடிய இல்லீகல் மைனிங் அதிகமா இருக்கு. இது குறித்து ராஜஸ்தானுடைய காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் திரு அசோக் கெலட் ஒரு ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்ல அவர் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, சேவ் ஆரவல்லி அப்படின்னு போடுறாரு. ஆனா உடனே இந்த பூபேந்திர யாதவ், யாரு மோடி அரசாங்கத்தினுடைய என்விரான்மெண்டல் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரு ஆரவல்லி சேஃப் அப்படின்னு போடுறாரு. அதாவது ஆரவல்லி சேஃப் இல்லைன்னு எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க, சேவ் ஆரவல்லின்னு போடுறாங்க. இவர் ஆரவல்லி ஆல்ரெடி சேஃப் அப்படிங்கிற மாதிரி போடுறாரு. இவர் தான் ஏற்கனவே என்ன சொன்னார் அப்படின்னா, 100 மீட்டருக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுன்னு 2% மழை தான் போகும் அப்படிங்கிறாரு. அது மிகப்பெரிய பொய், 90% மழை போயிடும் அப்படின்னு பல சமூக ஆர்வலர்கள் ஆதாரத்தோடு பல கட்டுரைகள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை எதோடு நம்ம தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா, இந்த மோடி அரசாங்கம் ராஜஸ்தான்ல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு அதானியினுடைய மகனான கரண் அதானி ஒரு மிகப்பெரிய முதலீடை ராஜஸ்தான்ல செய்கிறார். அது ஏதோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அதானியினுடைய சொத்தே 8 லட்சம் கோடி தான். ஆனா அதானி, அதாவது நான் யாரை சொல்ல வர்றேன், அதானியினுடைய மகன் கரண் அதானி டிசம்பர் 9, 2024 ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துறார். அந்த நிகழ்ச்சியினுடைய பேர் ரைசிங் ராஜஸ்தான். அது வந்து முதலீடு பண்ணக்கூடிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில மோடி கலந்துக்கிறார். மோடியை கீழே உட்கார வச்சுட்டு வெளிப்படையாக கரண் அதானி மேடையில பேசும்போது, ராஜஸ்தானை நாங்கள் உயர்த்த போகிறோம், ஒளிர்விக்க போகிறோம் அப்படின்னாங்க. அதாவது ரைசிங் ராஜஸ்தான். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட நாங்க 7.5 ட்ரில்லியன், அதாவது இந்திய காசின் மதிப்பின்படி பார்த்தா 7.5 லட்சம் கோடி, 7.5 லட்சம் கோடி. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, அதானி சொத்தே 8 லட்சம் கோடி தான். நீ 7.5 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு ஒரு மாநிலத்துக்குள்ள அப்படி என்ன இருக்கு? வேற எதுவும் இல்ல, ஆரவல்லி மலை இருக்கு, அதுக்காகவே இவங்க முதலீடு பண்றாங்க. இதை அவர் எப்ப அறிவிக்கிறார்னா டிசம்பர் 2024. இந்த அறிவிப்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க அரசாங்கம், அமெரிக்க நீதிமன்றம் ஒரு விஷயத்தை வெளியே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே அதானி கிட்டத்தட்ட 2500 கோடிக்கு மேல லஞ்சம் கொடுத்து சோலார் எனர்ஜிக்கான ப்ராஜெக்டை டெண்டரை தனக்கு சாதகமா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலத்துல வாங்கியிருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தினுடைய இந்த இபி டிபார்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகளுக்கு 2000 கோடிக்கு மேல லஞ்சம் கொடுத்ததுக்கான ஆதாரத்தை வெளியிட்டு வெளிப்படையா அதானியை கைது பண்ணணும், அவர் ஒரு குற்றவாளி, இதை பயன்படுத்தி எங்க நாட்டுல முதலீடை கலெக்ட் பண்ணிருக்கிறாரு, எங்களுடைய நாட்டினுடைய சட்டத்திட்டத்தின்படி அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவருக்கு சம்மன் அனுப்பிச்சாங்க. யாரு? அமெரிக்கா. இதெல்லாம் இவ்வளவு பரபரப்பா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பரபரப்புக்கு இடையில ஒரு வாரம் 10 நாளுக்கு இடையில ராஜஸ்தான்ல அதானி எதையுமே பொருட்படுத்தாம தன் மகன் கரண் அதானி இறக்கி விட்டு மோடியை வர வச்சு நேரடியா இவ்வளவு பெரிய முதலீட்டுக்கான நிகழ்ச்சியை உருவாக்கி இருக்கிறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா 2025ல இருந்து 2030 இதுல 50% இதை இந்த முதலீட்டினுடைய 50% எதுல போடுறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா சிமெண்ட் ஃபேக்டரி, 4 சிமெண்ட் ஃபேக்டரி உருவாக்க போறாங்க இதே ராஜஸ்தான்ல. இங்கே சிமெண்ட் தயாரிக்கிறதுக்கான நிறைய மூலப்பொருட்கள் இருக்கு. இந்த மூலப்பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து இங்க சிமெண்ட் தயாரிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ராஜஸ்தான் மாநிலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய மொத்த பாலைவனத்தையும் தன்னுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அங்க கிரீன் எனர்ஜி சிஸ்டத்தையும் அவங்க இன்ஸ்டால் பண்றாங்க. நமக்கு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த 25 வருஷமாக ஆரவல்லி மலையை இப்படி இல்லீகலா வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை காப்பாத்துங்கன்னு மக்கள் போராடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எதற்காக இந்த ஆரவல்லி மலைத்தொடர் அதிகமாக இருக்கக்கூடிய 2/3 இருக்கக்கூடிய அந்த ராஜஸ்தானில் 4 சிமெண்ட் ஆலைகளை உருவாக்க வேண்டிய தேவையும் அதற்கான அப்ரூவலும் எப்படி அதானிக்கு கிடைத்தது? ஒரு வருஷத்துக்கு 6 மில்லியன் டன் சிமெண்ட் நாங்க உற்பத்தி பண்ண போறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு மெகா ப்ராஜெக்டை எதற்காக ஆரவல்லி மலை இருக்கக்கூடிய இடத்துல அவங்க உருவாக்கணும்? லைம்ஸ்டோன், ஜிப்சம், ஷேல் மாதிரியான மிக முக்கியமான மினரல்ஸ் ஆரவல்லியில் அதிகமாக இருக்கும்போது இந்த மூலப்பொருட்கள் தான் சிமெண்ட் உற்பத்திக்கும் முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதனால் இவர்கள் அங்க உருவாக்குகிறார்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டிசம்பர் 9, 2024 இந்த ப்ராஜெக்ட் இனாகிரேஷன் ஆகுது. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பாஜக ராஜஸ்தான்ல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாங்க. 15 டிசம்பர் 2023 பஜன்லால் சர்மா சிஎம் பதவி ஏற்கிறார். அவர் ஏத்து 6 மாசத்துக்குள்ள இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே ஃபைனல் ஆகுது. ஒரு வருஷத்துக்குள்ள முதலீடு உள்ள கொண்டு வர்றதற்கான இனாகிரேஷன் வேலை நடக்குது. அடுத்த 5 ஆண்டுக்கான ப்ராஜெக்ட் ஆரவல்லி மலைத்தொடரில் இவன் வெட்டி எடுக்கிறான், அவன் வெட்டி எடுக்கிறான், 71,000 இல்லீகல் மைன் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா அந்த சின்ன மைனிங் ஆட்களை மொத்தமா அப்புறப்படுத்திட்டு மொத்த மலையும் அதானிக்கு கொடுக்கறதுக்கான வேலை நடக்குதாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. சரி, காலங்காலமாக மோடி அரசாங்கம் இப்படி அதானிக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கறது வழக்கம் தானே, இதை எதிர்த்து மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்துச்சு. கடந்த 3 ஆண்டுகளாக மோடிக்கும் RSSக்கும் அதிகார போட்டி மிக அதிகமாகிவிட்டது. 75 வயசாயிடுச்சு மோடிக்கு, பதவி விட்டு அவர் போகணும். RSS வெளிப்படையா பல இடத்துல அதை சொல்லிட்டாங்க. காலங்காலமாக பாஜக அப்படிங்கிறது RSS யாரை சொல்லுதோ அவங்கள பிரதமராக்கும், அவங்கள எம்பி ஆக்கும், அவங்கள எம்எல்ஏவாக்கும், அவங்கள கட்சி தலைவராக்கும், அவங்கள மாவட்ட கட்சி பொறுப்புகளை கொண்டு வரும். ஆனா மோடியும் அமித்ஷாவும் உள்ள வந்ததுக்கு பிறகு RSS இருக்கக்கூடியவங்களை பொருட்படுத்தாம தனக்கு தோதா இருக்கக்கூடிய RN Ravi மாதிரியான IPS அதிகாரிகள், இன்னும் பல IAS அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி முழுக்க முழுக்க எல்லா அரச நடவடிக்கைகளையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு பாஜகங்கிற கட்சிக்கு கடந்த 4 வருஷமாக தலைவரையே நியமிக்காம தனக்கு தோதான ஒரு ஆள் கிடைக்க வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடிய இந்த மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராகத்தான் நேரடியாக RSS களமிறங்கி இருக்காங்கிற கேள்வியும் வந்திருக்கு. வெளிப்படையா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல JP Nadda என்ன சொன்னாரு? RSS இனிமேல் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நேர் எதிராக RSS பத்திரிகை என்ன கட்டுரை எழுதுனாங்க? மோடிங்கிற கரிஸ்மாவும் இந்துத்துவாங்கிற ஜெல்லும் இந்த 2024 தேர்தலில் ஒத்து போகாது அப்படின்னாரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மோடி ஜெயிச்சிருந்தாலும் மிகப்பெரிய சரிவில் அவர் ஜெயிச்சார். அதற்கு பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தலும் ஹரியானா, மகாராஷ்டிரா, பீகார் இது மாதிரியான எல்லா தேர்தலுக்கு முன்பும் மோடி அமித்ஷாவினுடைய குழுவும் RSS மிக முக்கியமான குழுவும் பல கூட்டங்களை நடத்தினாங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, நீங்க பதவி விட்டு விலகிருங்க, உங்களுக்கு பதிலாக நாங்க ஒரு பிரதமரை கொண்டு வர போறோம், பாஜகவினுடைய கட்சி தலைவராக இன்னொருத்தர் நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு டிமாண்டை RSS வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா மோடி அமித்ஷாவும் இதுக்கு எதிராகவே இருக்கிறார்கள். இதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா மோடி அமித்ஷாவை நீக்குவதற்காகவே வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்களை தன்வயப்படுத்தி கொண்டு RSS வெளிப்படையான ஒரு போராட்டத்தை வட இந்தியாவில் குறிப்பாக அந்த 5 மாநிலத்தில் துவங்கி இருக்கிறார்களாங்கிற சந்தேகம் வந்திருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில் அம்பானி, அதானி போன்ற மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக இந்த மோடி அரசாங்கம் எந்த விதமான சட்டத்தையும் பொருட்படுத்தாமல் மனசாட்சி இல்லாமல் பல சட்ட திருத்தங்களை செஞ்சிருக்கிறாங்க. அப்பெல்லாம் வராத போராட்டம் ஏன் எதுக்காக இப்ப வருது? இதுக்கு பின்னாடி RSS இவ்வளவு வேலை பார்க்கறாங்களா அப்படிங்கிற செய்தியும் வெளியே வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து இங்க என்ன நடக்க போகுது என்று.